Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்து அடுத்து சூப்பரான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. சென்னையில் ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங் வந்து நடந்துருக்கு. இந்த ஷெடியூலில் மோகன்லால் அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அது இல்லாமல் நிறையா மலையாளம் ஆக்டர்ஸ் வந்து கலந்துருக்காங்க. குறிப்பாக ரஜினி சார் இந்த ஷெடியூலில் கலந்துப்பார். ஸோ அது முக்கியமான சில காட்சிகள்லாம் இப்போ சென்னையிலே எடுக்க போகிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் ஃபுல்லாக இந்த ஷூட்டிங் நடைபெறும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது கூலி படத்தோடைய செகண்ட் சிங்கிள் ட்ராக் நேற்று ரிலீஸ் இருந்தது. அந்த பாடலில் அந்த ஒரு சின்ன செக்மெண்ட் லக லக லகன்னு சொல்லிட்டு அந்த சந்திரமுகியோடைய அந்த லைன்ஸ் வரும், ரஜினி சார் பேசக்கூடிய அந்த லைன்ஸு. அது எதுக்கு இந்த பாடலில் திடீர்னு சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் யோசிக்கலாம். ஆனால் விசாரிச்சு பார்க்கும்போது அது வேணும்னே சில ஒரு பர்பஸ்க்காகவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க அந்த பாடலில். கண்டிப்பாக அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, ரீசன் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரஜினி சார் கண்டிப்பாக அந்த பாடல் வந்து நடனம் ஆடுவாரோ அப்படின்ற எதிர்பார்ப்பு மேலும் எகிரி இருக்கு. ஏன்னா அந்த பாடல் லிரிக்ஸ் வீடியோ நேற்று ரிலீஸ் ஆனதுலேயே அந்த கூலிங் கிளாஸ் பக்கத்தில் ஒரு டீ கிளாஸ் எல்லாம் காட்டுவாங்க. அந்த கூலிங் கிளாஸ் ரஜினி சாரோட இமேஜ் இருக்கும், நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ ஏதோ சம்பவம் இருக்கு. அதே மாதிரி பாடல் வரியிலையும் பார்த்தீங்கன்னா பாஷான்ற அந்த வரியெல்லாம் வருது, கனெக்ஷன் வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே போல் இன்னொரு லைன் வரும், நிலவை சிகப்பாக்கும் தஞ்சாவூர் காரி அப்படின்ற ஒரு லைன் வரும். இது எதற்கு வச்சிருக்காங்கன்றத இந்த பாடல் வரத்துக்கு முன்னாடி சீனை பார்க்கும் போதும் இந்த பாடல் முடிஞ்சு வரக்கூட சீனை பார்க்கும் போதும் உங்களுக்கே புரியும். தேட்டரில் ரணகலமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸஸ்லாம் வருதுங்க. அடுத்தது முக்கியமான விஷயம், போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணி வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சுங்க. ஒரு நைன்டி எயிட் பர்சன்டேஜ் முடிச்சிட்டாங்க அப்படி தான் சொல்லணும். இன்னும் ஒரு ஃபைனல் கட் ரெடி பண்ண வேண்டியதான் பாக்கி. படத்தோடைய ரன் டைம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் இருக்குது, ரஃப் காப்பியில் இருக்குது. அதை வந்து இப்போ அவங்க மறுபடியும் அதை வந்து டியூரேஷன் கம்மி பண்ணி கம்மி பண்ணி இப்போ கிட்டத்தட்ட எங்கே கொண்டு வந்து நிறுத்திட்டாங்கனாக்கா மூணு மணி நேரம் ரஃப்லி பார்த்தீங்கன்னாக்கா மூணு மணி நேரத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. இப்போ இப்போ சன் பிக்சர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஓகே தான், ஆனால் இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷம் காட்சியை மட்டும் கட் பண்ண முடியுமா, அதை வெட்டி எடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ்கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் லோகேஷ் கனகராஜ் இதுவே வந்து நான் அந்த முப்பது நிமிஷம் காட்சி மூன்றரை மணி நேரம் இருந்தது மூணு மணி நேரம் ஒரு முப்பது நிமிஷம் காட்சியை வந்து வெட்டினதே வந்து ஏன்டா வெட்டுறோம்னு நினச்சி தான் நான் வெட்டியிருக்கேன். எல்லாமே முக்கியமான காட்சி. ரொம்ப பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்க்ரீன்லேயே வந்து ரொம்ப ரேசியாக தான் போக போகுது அந்த மூணு மணி நேரமும். அதனால அது நமக்கு ஒரு பெரிய இஷ்யூவே இல்லை அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ் வந்து சொல்லிருக்காராம். பார்ப்போம் என்ன பண்றாங்க. இன்னும் ஃபைனல், அதாவது மாஸ்டர் பீஸ் மாஸ்டர் காப்பி இன்னும் ரெடி பண்ணல. ஸோ ஃபைனல் காப்பி வரும்போது இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கூட வெட்டலாம், கட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ரஃப்லி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மூணு மணி நேரம் அந்த படத்தோட டியூரேஷன் இருக்கான். நீங்க எந்த அளவுக்கு தலைவருடைய அந்த ஆட்டத்தை பார்க்கறதுக்கு ரெடியா இருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.